பருப்பு துவையல் ரொம்பவே சுவையானது, ரொம்பவே ஆரோக்கியமானது. அந்த பருப்பு துவையலை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
வணக்கம் நேயர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பு துவையல் எப்படின்னு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை நல்லா செவக்க வறுத்துங்க. வெறும் சட்டியில் கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வரமிளகா, புளி கொஞ்சோண்டு, பூண்டு அரை பூண்டு, தேங்காய், இது எல்லாத்தையும் எண்ணெயில் லைட்டாக போட்டு வதக்கிடுங்க. இது வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் வந்து வெறுமனே செவக்க வருங்க. இதை லைட்டாக எண்ணெய் போட்டு வருங்க. இது அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பருப்பு துவையல் ரொம்ப ரெடி ரெடியாக இருக்கும், ரொம்ப சு சுவையாக இருக்கும். இது நீங்கள் ரசத்துக்கோ இல்லை வத்த குழம்புக்கோ அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்மளுக்கு வந்து பருப்பு போட்டு அரைக்கிறதால நம்மளுக்கு வந்து இது வந்து ஹெல்த்தி கூட. இப்போ நாங்கள் அதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதோ துவையல் நம்ம அரைச்சாச்சு. இது வந்து இன்னும் கூட உங்களுக்கு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ஸோ கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து ரசம் சாதத்துக்கு, வத்த குழம்புக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.